ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவில் முருங்கைக்கீரை சூப் எப்படி வைக்கலான்னு வாங்க பார்க்கலாம். இந்த சூப்புக்கு என்னென்ன பொருட்கள் வந்து ஆட் பண்ணலான்னு இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்துட்டு ஜீரகமும் மிளகும் வந்துட்டு ஒரு ஒன்று ரெண்டாக தட்டினா போதுங்க, ரொம்பலாம் அரைக்க தேவையில்ல. ஏன்னா நம்ம இது எல்லாத்தையும் வந்துட்டு மறுபடியும் மிக்சியில் வந்துட்டு அரைச்சி தான் ஃபில்டர் பண்ண போகிறோம். அதனால் வந்துட்டு சும்மா இந்த மாதிரி நான் வீடியோவில் கட்டுற மாதிரி தட்டி எடுத்தால் போதும். அதே மாதிரி ஒரு ஆறு ஏழு சின்ன வெங்காயமும் இது கூடயே தட்டிக்கலாம். இதே மாதிரி தட்டிட்டு அது கூட வந்துட்டு ஒரு அஞ்சாறு பல் பூண்டை இது கூட தட்டிக்கலாம். இதே மாதிரியே ரொம்பலாம் தட்ட தேவையில்ல, சும்மா தட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கொதி வரும்போது போட் போடுறதுக்காக தான். நான் ஆல்ரெடி கீரையை வந்து நல்லா தண்ணியில் அலசிட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. இந்த கொதி வரும்போது நம்ம தட்டி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அது அதுக்கப்புறம் ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ரெண்டு மூணு கொதி வர வரைக்கும் போட்டுருவோம். இது கூடயே வந்துட்டு மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனும் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டு கொதி விட்டு எடுத்து வச்சுக்கலாம். கொதி விட்டு எடுத்து வச்சதுக்கப்புறம் மிக்சியில் போடணும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இதுலேயே ரெண்டு மூணு கொதி வந்ததுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிக்சியில் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஃபில்டர் பண்ணணும். அதுக்கு வந்துட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபில்டர் பண்ணாமே நம்ம சாப்பிட்லாம். இல்லை உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி சாப்பிட்ணுன்னா கூட இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சாப்பிட்ணும் இன்னும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் வேணும்னா லாஸ்ட்டாக வேணும்னா வந்துட்டு கொஞ்சம் பெப்பர் தூளும் நம்ம வந்து ஆட் பண்ணி குடித்தோம்னா சூப் சூப்பராக இருக்கும்.